Welcome to Ave Maria channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உடம்பு ஃபிட்னஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஃபிட்னஸுக்கு அத்திப்பழம் ரொம்ப அவசியமா? அத்திப்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது, அதை எப்படி சாப்பிட்ணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே. உலர்ந்த அத்திப்பழத்தில் இயற்கையாகவே அதிக அளவு சத்துக்கள் இருக்குது. இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிய வாய்ப்பு இருக்குது. சில பேர் தெரியாமல் கூட இருக்கலாம். அத்திப்பழத்தை நம்ம டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னால் ஒரு 2 இல்லை ஒரு 3 பழத்தை ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தோம்னா, இந்த மாதிரி ஒரு மாதம் சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு மலச்சிக்கல் வந்து உடனே குணமாகுதுங்க. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு சீக்கிரமாக செரிமானம் ஆகிறதுக்கு இப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம், செரிமானமே ஆகிறது இல்லைங்க. ஆனால் இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தோம்னா உடனே செரிமான பிரச்சனையும் நமக்கு குணமாகுதுங்க. இதய நோய் ஆபத்துலேருந்து கூட நம்மளை காப்பாற்றுதுங்க. ஆமாங்க, இதய நோய் ஆபத்துலேருந்து கூட இந்த அத்திப்பழம் நம்ம சாப்பிட்டு வர்றதுனால நம்மளை ரொம்ப உதவியாக இருக்குது. எலும்பு பலவீனம் அடையிறது கூட கால்சியம் சத்து நமக்கு ரொம்ப அவசியம். அத்திப்பழத்தில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் 2 பழம் இல்லை ஒரு 3 பழத்தை தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றுல இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தால் நமக்கு அதிக அளவில் கால்சியம் சத்து கிடைக்குதுங்க. இதுதாங்க உண்மை. இதனால் எலும்பு தொடர்பான நோயும் வராமல் தடுக்கலாங்க. ஆமாங்க, மார்பக புற்றுநோய் உள்ளவங்களும் இந்த பழத்தை டெய்லியும் தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டு வந்தால் நமக்கு அந்த மார்பக புற்றுநோய் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிற காரணிகளை உடனே இதை அழிச்சிருதுங்க. உடல் எடையை குறைக்க கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இந்த அத்திப்பழம் மறக்காமல் சாப்பிடுங்க. ஆனால் இது எப்படி சாப்பிட்ணுன்னா, உடல் எடையை குறைக்கிறதுக்கு 2 பழம் இல்லை 3 பழத்தை ஃபஸ்ட்டு தண்ணீரில் நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அத்தி பழத்தோடு சேர்த்து அந்த தண்ணியும் நம்ம வந்து ஒரு மாதம் குடிக்கணுங்க. தண்ணியும் குடிக்கணும், தண்ணியை ஊற்றிடக்கூடாது. அத்தி பழத்தையும் சாப்பிட்ணும், தண்ணியும் குடிக்கணும். இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தால் உடல் எடை உடனே படிப்படியாக நமக்கு அப்படியே குறைய ஆரம்பிக்குங்க. அத்திப்பழத்தை தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றது மூலயமா அடிக்கடி நமக்கு வந்து பசி எடுக்கிறதையும் இது தடுக்குதுங்க. அப்புறம் வந்து வாய்ப்புண், தொண்டை புண் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குதுங்க. இருமல், ஆஸ்மா போன்ற நோய்களும் இந்த அத்திப்பழத்தால் குணமடையுதுங்க. உலர்ந்த அத்திப்பழத்தில் நம்ம கண்களுக்கு தேவையான விட்டமின் ஏ அதிக அளவில் இருக்கிறதுனால இந்த அத்திப்பழத்தை மறக்காமல் சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. சர்க்கரை நோயாளிக்கு ரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் இந்த அத்திப்பழம் ரொம்பவே உதவியாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.